அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரெடிமேட், அதாவது ஈஸியான கொழுக்கட்டை ரெடிமேடாக சும்மா தண்ணி தெளித்து, சுடு தண்ணியை தெளித்து பிசைஞ்சு கொழுக்கட்டை செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை, இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பூரண கொழுக்கட்டைக்கு இது பச்சரிசி மாவு வறுத்து வச்சுருக்கோம். இது வந்து திணை அரிசி மாவு. தி சில பேர் தி சிறுதானியத்தில் கேட்டாங்க, அதனால் சிறுதானிய திணை அரிசி மாவு வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாவையும் வறுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கேன். சிறுபருப்பு, பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து உப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டைக்கு வறுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி பேக் பண்ண வேண்டியது தான்.